உங்களுக்கு என்ன ஃப்ளேவர்ல பாப்கார்ன் வேணும்? ஸ்வீட்டா சால்ட்டா?
எனக்கு என் செல்லம் மாதிரி பாப்கார்ன் வேணும்.
சாரி தம்பி, நாங்க அசிங்கமான பாப்கார்ன் செய்யறதில்ல. ஸ்வீட்டா சால்ட்டா?
மூஞ்சில அடிக்கிறவன் நல்ல வார்த்தை சொன்னியா. ஐயோ, வர வர இந்த காமெடி வீடியோல வந்து கார்ட்டூன் வீடியோ ரொம்ப புடிச்சுக்கிட்டே வருது. சோட்டா பீம் டோரேமான விட அதிகமா இதை தான் பாக்குறேன். ம்.
உனக்கு தைரியம் இருந்தா என்ன சொல்றா? அந்த அஞ்சு கொலையும் பண்ணதே நான் தான். அம்பிய வெளியே போக விடுறா.
என்னடா இது, நல்லாதான் பண்றாப்ல, என்ன லைட்டா கர்ப்பமான காண்டா முருகன் மாதிரி இருக்கு. ம். டேய், இது என்ன மாதிரி நீ என்னத்தடா கொண்டு வந்து கனெக்ட் பண்ணிருக்கீங்க? வர வர வந்து புஷ்பா ட்ரோல் மெட்டீரியல் ஆயிட்டு இருக்கு. கொஞ்சம் இல்ல அதிகம். அதெல்லாம் போட்டேன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்குறாங்க. நான் என்ன பண்றது? எனக்கும் போடதான் ஆசை. அதெல்லாம் பார்த்தா சிரிப்பு அடக்க முடியாது. பார்பிஸ் இன் தாய்லாண்டா? டேய், பார்பி கேர்ள்ஸா? பார்பி கேர்ள்ஸ் இல்லடா, பார்பி பாய்ஸ்டா. பாட்டை மாத்தி பாடாத. உம்
வாங்க சார், என்ன வேணும்? அப்பா, எனக்கு பாப்கார்ன் ஐஸ்கிரீம் வேணும்.
இந்தப்பா தம்பி, பையன் கேட்கறது கொடு.
கேஸா ஜி பேவா?
ஜீப்லாம் என்கிட்ட இல்லப்பா, எக்ஸல் எவிட்டி தான் இருக்கு.
சார், பாப்கார்ன் ஆயிரத்து இருநூறு ரூபா, ஐஸ்கிரீம் நானூற்று ஐம்பது ரூபா சார்.
அந்த படத்துக்கு டிக்கெட்டே நூறு ரூபாவா? பையனோட குஞ்சு சைஸ் கூட இல்ல அந்த ஐஸ்கிரீமா, அதை போய் நானூத்தம்பது ரூபான்னு சொல்றீங்க.
இங்க இதான் சார் ரூல்ஸ்.
அவ்வளோலாம் கொடுக்க முடியாது.
என்னடா இங்க சத்தம்? இவரு காசு குடுக்க மாட்றாரு. ஒழுங்கா காசு குடுத்துட்டு போ, இல்லனா நாங்களே புடுங்க வேண்டியதா இருக்கும்.
One week later.
சரி, இந்த ஹோட்டல்லையே சாப்ட்டுட்டு போயிரலாம். டேய் நீயா?
ஆமா சார், என் ஹோட்டல் தான்.
சரி இலைய போடு.
மாட்டுனாண்டா பம்பர் கட்டம் வந்தேன்.
வேணாம்பா, அவங்கலாம் பெரிய ஆளுங்க, அவங்கள பத்தி உங்களுக்கு தெரியாது.
உன் அப்பன் யாருன்னு உனக்கு தெரியலடா.
பில்லு எவ்ளோ? என்னடா ரெண்டு தோசைக்கு ஆயிரத்து நானூறு ரூபா போட்டிருக்க.
தோசை பதினஞ்சு ரூபா தான். ஆனா அது ஊத்தி சாப்பிட்டீங்களா சட்னியும் சாம்பாரும், அது இரநூத்தம்பது ரூபா. நீங்க வச்சு சாப்பிட்டீங்களா வாழை இலை, அது முந்நூத்தம்பது ரூபா. நீங்க உக்காந்துட்டு இருந்தீங்களா பெஞ்சு, அது ஒரு ஐநூறு ரூபா.
என்னடா ரிவெஞ்சா? இப்போ நான் எடுக்கிறேன் பாருடா ரிவெஞ்ச். ஹலோ ஃபுட் சேப்டியா, இங்க கெட்டு போன சாப்பாடுலாம் கஸ்டமர்க்கு போடுறாங்க, சீக்கிரம் வாங்க. ஆப்பு ஆன் the வேடா.
என் சப்போர்ட் வந்து பல்லு பாண்டிக்கு தான். பல்லு பாண்டி ஃபேன்ரா நாங்களாம். அவன் பேரு இதுல பல்லு பாண்டின்னு வச்சிருக்காங்க. ஆனா அவன் உண்மையான பேர் வந்து அதுல வந்து பல்லு பாண்டின்னு இருக்காது. வேணாம். அருமையான நண்பன்டா நீதான்டா. பாவம்டா டேய், வீடியோ பார்த்தா ஸ்க்ரோல் பண்ணிட்டு போவே, அதை விட்டுட்டு அவனே ஒரு ஏக்கத்துல பாத்துட்டு இருக்கியா பாவத்தை.
அப்பா குடிகாரனா என்னப்பா?
சொல்லுடா மகனே. குடிகாரனா அதிகமான சரக்கு அடிச்சுட்டு சுயநினைவே இல்லாம தான் என்ன பண்ணணுதே மறந்துட்டு இருப்பான். கொஞ்சம் அங்க பாரு, இப்ப அங்க நாலு கார் தெரியுதா? இதே அவன் குடிச்சிட்டு இருந்தா அவனுக்கு அது எட்டா தெரியும்.
ஆனா அப்பா அங்க ரெண்டு கார் தான் இருக்கு.
ஆமா இல்ல, காலைல கட்டிங் நான் கிருகிருன்னுது. அம்மா
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
இதை டப்பிங் பண்ற அந்த டப்பிங் ஆர்டிஸ்ட் தான்டா முக்கியமான ஆளே. இங்கிலீஷ்ல வர நச்சல் அனிமேஷனை வந்து தமிழ்ல டப் பண்றாரு பாத்தீங்களா?
முதல்ல யாரு சாவ போறீங்க நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
காயத்ரி.
விக்கி, எனக்காக நீ தப்பான முடிவு எடுத்துறாத. நம்ம தப்பிக்க ஏதாவது ஒரு வழி இருக்கும்.
ஹே காயு, பயப்படாத, நம்ம ரெண்டு பேரும் தப்பிச்சு போக என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
உண்மையாதான் சொல்றியாடா?
சுடுறா அவள.
என்ன?
நான் சொன்னது கேட்கலையா? ஃபர்ஸ்ட் அவளை சுடு.
விக்கி, நீ இந்த மாதிரி பண்ணுவ நான் நினைச்சு கூட பார்க்கல.
டேய் சொம்புக்காரண்டி, நீ இப்ப முட்டி போட்டு காயத்ரிக்கு ப்ரொபோஸ் பண்ணணும்டா.
என்ன?
நீ தான்டா அவளுக்கு ப்ரொபோஸ் பண்ண இந்த ஐடியாவை போட்ட. அங்க பாரு, தீபக் வீடியோ எடுத்துட்டு இருக்கான்.
அட கடவுளே, நான் இத பத்தி சுத்தமா மறந்து போயிட்டேன்.
இந்த ஜென்மத்துக்கு நீ சிங்கிள் தான்.
வன்மத்தை இவ்வளவு வன்மத்தை உள்ள வச்சிருக்கேப்பு விக்கி. ரீல்ஸ் அடிக்டா இருக்கலாம்டா, அதுக்குன்னு என்ன மாதிரி விஷயத்துல சில நேரத்துல நான் இது மாதிரிதான் பண்ணிட்டு இருப்பேன். ரொம்ப அடிக்ட் ஆயிட்டோம்ல எல்லாருமே, கொஞ்சம் விட ட்ரை பண்ணணும். யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கம் அல்ல.
ஆனா பாபா, உங்களுக்கு செம்ம அதிர்ஷ்டம். எலும்பா இருந்ததுனால தெரியாம வந்தான். கொஞ்சம் சதையா இருந்திருந்தா.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா.
யாரும் தப்பா நினைச்சுக்கிறாதீங்கப்பா. நான் இன்ஸ்டாகிராம்ல சரி ரைட்டு வீடியோ நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் போட்டேன். எல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காண்டி தான் நான் வீடியோ எல்லாமே போஸ்ட் பண்றது. யாரோட மனதையும் புண்படுத்துவதற்காக இந்த மாதிரி வீடியோலாம் நான் போடுறதில்ல. ஜஸ்ட் எல்லாரும் சிரிக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான். வீடியோவில் ஏதாவது குறை இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ ஏதாவது ஆல்ட் பண்ணணும்னா இல்லை வீடியோ ஏதாவது கிளிப்ஸ் வேற மாதிரி ஆட் பண்ணலாம் அப்படின்னா வந்து எதுக்குனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். Thanks for வாட்சிங் this video. அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். Tata, bye bye.